கல்லூரியில் படிக்கும் போதே நல்ல சம்பளத்தில் வேலை கிடைத்துவிட்டால் போதும் என இளைஞர்கள் தயாராகி வருகின்றனர். நாளுக்கு நாள் வேலைக்கான போட்டி என்பது அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. இந்நிலையில் கர்நாடகாவை சேர்ந்த கல்லூரி மாணவி ஆடம்பர கார் தயாரிப்பு நிறுவனமான Rolls Royce நிறுவனத்தில் வருடத்திற்கு 72 லட்சத்திற்கு அதிகமான சம்பளத்தில் வேலையை பெற்று ஒரே நாளில் இந்தியா முழுவதும் தேடப்படும் இளம்பெண்ணாக மாறியிருக்கிறார். அது குறித்து விரிவாக பார்க்கலாம். மங்களூருவை சேர்ந்த சுரேஷ் கீதா தம்பதியின் மூத்த மகளான ரிதுபர்ணா சிறுவயது முதலே மருத்துவர் கனவில் இருந்து வந்துள்ளார். ஆனால் நீட் தேர்வில் அவருக்கு அரசு மருத்துவக் கல்லூரியில் படிக்க இடம் கிடைக்கவில்லை என்பதால் ரிதுபர்ணா இன்ஜினியரிங் துறையில் ரோபோட்டிக் மற்றும் ஆட்டோமேஷன் படிப்பை தேர்ந்தெடுத்து படித்து அதிக ஆர்வம் காரணமாக பல்வேறு கண்டுபிடிப்புகளை ஆராய தொடங்கியுள்ளார். குறிப்பாக பாக்கு விவசாயிகளுக்காக தனது குழுவுடன் சேர்ந்து அறுவடை இயந்திரம் மற்றும் தெளிப்பான் மாதிரியை கண்டுபிடித்து கோவா ஐநாக்ஸ் போட்டியில் தங்கம் மற்றும் வெள்ளி பதக்கங்களையும் வென்றுள்ளார். இந்த நிலையில் புகழ்பெற்ற Rolls Royce நிறுவனத்தில் இன்டர்ன்ஷிப் செய்ய விண்ணப்பித்து பல இழுத்தடிப்புகளுக்கு பிறகு ரிதுபர்ணாவிற்கு கடந்த ஜனவரி மாதத்தில் இருந்து அந்நிறுவனத்தில் இன்டர்ன்ஷிப் கிடைத்துள்ளது. ரிதுபர்ணா தற்போது ரோல்ஸ் ராய்ஸின் ஜெட் இன்ஜின் உற்பத்தி பிரிவில் பயிற்சி பெற்று வருகிறார். இதற்கிடையே கல்லூரி படிப்பையும் தொடர்ந்த நிலையில் அவரது தீவிர முயற்சியின் பலனாக தற்போது Rolls Royce நிறுவனத்தில் வேலை கிடைத்திருக்கிறது. அதுவும் வருடத்திற்கு 72 லட்சம் ரூபாய் ஊதியத்தில். இந்த ஆண்டு இறுதி செமஸ்டர் முடிந்ததும் அமெரிக்காவில் டெக்சாஸ் ரோல்ஸ் ராய் நிறுவனத்தில் அவர் பணியில் சேர இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. நீட் தேர்வால் மருத்துவர் கனவு தகர்ந்தாலும் தனது திறமையால் Rolls Royce நிறுவனத்தில் இடம்பெற்றுள்ள ரிதுபர்ணாவிற்கு பலரும் வாழ்த்து தெரிவித்து வருகின்றனர்.